ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Trichy virunthu. நம்ம திருச்சி விருந்தில் தொடர்ந்து சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் பூனம் சாரீஸில் சூப்பரான கலெக்ஷன் பட்டா கம்பியோட உங்களுக்கு வந்திருக்கு. அந்த கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட இன்னைக்கு ஒரு ஆஃபர் உங்களுக்கு இன்னைக்கு மட்டும் இல்லை, தொடர்ந்து ஒரு ஃபைவ் டேஸ்க்கு ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறேன். அதாவது ஒரு சலுகை கொடுக்க போகிறேன். அது என்னென்னா, நம்ம சேனலில் தொடர்ந்து நீங்கள் சாரீஸ் கலெக்ஷன் பார்த்துட்டே வரீங்க. அதில் வந்து நான் வந்து சாரீஸ் ரேட்டோட உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ஷிப்பிங் சார்ஜ் அப்படின்னு போட்டிருப்பேன். இந்த இப்போ நான் கொடுக்க போகிறது என்னென்னா, தொடர்ந்து ஒரு ஃபைவ் டேஸ்க்கு நீங்கள் எந்த சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ் இல்லாமல் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு நான் கொடுக்க போகிறேன். அது என்ன டேட்டு வரையும் இந்த சலுகை இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து கமெண்ட்ல சொல்லிடுறேன் அண்ட் டைட்டில்லையும் சொல்லிடுறேன். நிஜமாவே இது உங்களுக்கான சலுகையாக தான் நான் கொடுக்க போகிறேன். இதில் வந்து எனக்கு பெனிஃபிட் கம்மியாக தான் இருக்கும். என்னோட சப்ஸ்கிரைபரை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த ஃபைவ் டேஸ்க்கு நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ போட்டதுலேருந்து தொடர்ந்து ஃபைவ் டேஸ்க்கு நீங்கள் எந்த சாரீ வேணாலும் வாங்கிக்கலாம். உடனே உங்களுக்கு தோணிருக்கும், இந்த ஃபைவ் டேஸ்க்கு போடுற சாரீஸில் மட்டும்தான் அப்படியா அப்படின்னு நீங்கள் தோ நினச்சிருக்கலாம். இல்லை, இந்த ஃபைவ் டேஸ்க்கு இந்த சலுகை இருக்குது. அதாவது நீங்கள் பழைய வீடியோவில் இருக்க சாரீஸ் வாங்கினாலும் சரி, நான் இனி போட போகிற சாரீஸில் வாங்கினாலும் சரி, உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து இந்த சலுகை வந்து இனி வந்து ஃபைவ் டேஸ்க்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கூட வெயிட் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷனை இந்த சலுகை நேரத்தில் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.